மண்டையா.
வீடியோ லைவ் ஓடுது, சத்தம் போடாமல்.
ஆ பாலு டீ அதையும் சொல்லு.
பொங்கலே பரி, பொங்கலே பொங்கல், பொங்கலே பொங்கல், பொங்கலே பொங்கல், பொங்கலே பொங்கல்,
அது மாதிரி
வர வர பால் போக போக போலே.
பாலு போக போக
பொங்கலே பரி, பொங்கலே பொங்கல், பொங்கலே பொங்கல்.
எட்டுக்கிட்டு வச்சிர போதுடா டேய்.
ஓ
எங்க மாமா பொலியோ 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 பொலியா.
ஆ
ஆ live live live.
லைவா
பொங்கலே பொங்கல். வாங்கி வாங்கிக்கம்மா.
ஏய் ஏன்டா
எண்ணூறு எண்ணூறுலேருந்து உள்ள. ஆ ஆ ஆடியோவோட நாலாயிரம் சொல்லிடு. ஆ
ஏன்டா என்னடா பண்ற?
ஆய் பொங்கல் பாருங்க எப்படி பாரு, வெல்லம் வாழைப்பழம் எப்படி சிறப்பாக மாட்டுப்பொங்கல், மாட்டுப்பொங்கலும் அருமையாக இருக்குது. பாருங்க லைவாக ஓடிட்டு பாருங்க, அழகாக இருக்குது.
ஹாய்.
ஹாய், லைக் பண்ணுங்க. ஒரே ஒரு பா பாருங்க.
எதா பாருல லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஏய்
எதா பாருல.
ஏய்
ஆ மாட்டுப்பொங்கல்.
ஐயோ கால் வச்சு வெச்சு.
ஆ மாதிரி. ஆ சொல்லு. ஹாய் ஹாய். என்ன என்ன பண்ணுறீங்க, என்ன பண்ணிக்கிறீங்க?
என்ன பண்ணிட்டீங்க?
ஆ என்ன சொல்லுது மாட்டுப்பொங்கல்?
வருவாங்க.
ஆ அடுத்தது பாரு மாட்டுப்பொங்கல் பாருங்க. இது வை ஹாய் ஹாய், என்ன சொல்லுது மாட்டு பொங்கல் சொல்லு.
ஹாப்பி மாட்டு பொங்கல்.
ஆ, நீ சொல்லுமா. ஹாப்பி மாட்டு பொங்கல், நல்ல வாழ்த்துக்கள்.
உமாக்கா.
ஆ, பாரு மாடு பாரு.
என்ன சாமி?
பாரு ஜல்லிக்கட்டு எருந்து பாருங்க, இதான் எருந்து.
அந்த கரும்பு வெட்டி மாட்டாரு போடுறான். பழைய கொடுங்கடா.
ஆ
ஏடியா டிவி ஏதாவது வச்சுருக்கோம்.
ஏமா?
ரெண்டே சோறு அது கொஞ்சம் இது கொஞ்சம் போடு.
ஆமாம்.
வாழைப்பழமா? இந்த புள்ளிக்கு ஒரு வாழைப்பழம் வாங்கி அனுப்பு.
பாப்பா பாரு, வாழைப்பழம் கொடுத்தது அழகா.
ஒன்று கொடுத்தா போதும், வாடா.
ஹாய் பாய், நான் வைக்கிறேன். பாய், குட் ஈவினிங் மார்னிங் வணக்கம், மாலை வணக்கம்.
வேணாம் மாப்பிள்ளை.
எனக்கு காமி, எனக்கு காமி, எனக்கு காமி.
உனக்குதான்.